இரும்பு தகடு சரிந்து விழுந்த விபத்தில் நடந்து சென்ற 30 வயதான பெண் பரிதாபமாக பலியாகியுள்ளார். அசாம் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட ரேணுகா என்பவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை கொட்டிவாக்கம் குப்பம் பகுதியில் வசித்து வருகின்றார். இவர் தரமணியில் உள்ள மென்பொருள் நிறுவனமான DLF நிறுவனத்தில் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்து வருகின்றார். வழக்கம் போல் நேற்று இரவு 8 மணிக்கு பணி முடித்து வெளியே சென்றபோது DLF வளாகத்தின் முன்பு இரும்பு பலகைகள் கட்டுமான பணிக்காக வைக்கப்பட்டிருந்தது. நேற்று இரவு பெய்த மழையின் காரணமாகவும் பலத்த காற்றின் காரணமாகவும் இரும்பு பலகை நடந்து சென்ற ரேணுகா மீது விழுந்ததில் ரேணுகா பலத்த காயமடைந்து அங்கேயே மயங்கி விழுந்தார். இதில் அவருக்கு வயிற்று மற்றும் கை கால் பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனை கண்ட பொதுமக்கள் தரமணி காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்து ரேணுகாவை 108 ஆம்புலன்ஸ் மூலமாக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ராயப்பேட்டை மருத்துவமனையில் ரேணுகாவை பரிசோதித்த மருத்துவர் அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்ததாக தெரிவித்தார். இந்த விபத்து குறித்து தற்போது தரமணி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.